ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு. எந்த கப்பில் நம்ம பச்சை பயிறு எடுத்துருக்கோமோ அதே கப்பில் வந்துட்டு ராகியும் எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு 8 மணிக்கூர் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதில் வந்துட்டு இஞ்சி, அதுக்கப்புறமா வந்துட்டு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது எல்லாம் வந்துட்டு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு வந்துக்கணும். கட்டியாக இருக்குது. இனி வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு தேவைக்கேற்ப வந்துட்டு உப்பையும் போட்டுட்டு தோசை மாவு பதத்தில் நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்சியில் அரைக்கும் போதும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா பேஸ்ட்டு பண்ணணுங்க. ஏன்னா ராகி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அரையறதுக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகும். அதனால நல்லா பேஸ்ட்டு பண்ணால் தான் இந்த தோசை வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இனி வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப வந்து நெய்யோ இல்லை வந்து எண்ணெயோ ஊற்றிட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். திருப்பி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வந்து திருப்பி போட்டு எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.